நாம் இன்னைக்கு எள்ளு துவையல் தான் பண்ண போகிறோம். துவையல் பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு அரை கப் அளவுக்கு எள்ளு சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். நல்லா வறுபட்டதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். அடுப்பில் பேன் வச்சு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 பல் பூண்டு, 4 வரமிளகா எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையில், கொஞ்சமாக புளி, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். எல்லாம் நல்லா வறுபட்டது. இது கூட 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். மிக்சி ஜாரில் வறுத்த எள்ளை சேர்த்துக்கலாம். அது கூடயே ஆற வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட துவையலுக்கு தேவையான உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து துவையலை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ துவையலை அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்ச துவையலை வேறு ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கிறேன். ரொம்ப ஹெல்த்தியான எள்ளு துவையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த துவையலை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.